வரலாற்றாய்வாளர் ஆய்ரா வெங்கடாஜலபதியின் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சி யும் 1908 என்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெறுவது இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், 40 ஆண்டுகளாக கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரை பற்றிய ஆய்வில் மூழ்கி அதன் விளைச்சலாக ஸ்வதேஷ்டி என்ற நூலை ஆய்ரா வெங்கடாஜலபதி கொண்டு வந்துள்ள நிலையில் அவரது திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சி யும் 1908 என்ற நூல் சாகித்ய அகாடமி விருது பெறுவது இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருவதாக கூறியுள்ளார். கலகம் என்று அன்றைய ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் குறிப்பிட்டதை திருத்தி நம் எழுச்சி என பதிவு செய்த வரலாற்று ஆய்வாளர் ஆய்ரா வெங்கடாஜலபதிக்கு வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக முதல்வர் mkstalin தெரிவித்துள்ளார்.